திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும்சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். இதனுடைய பொருள், நெற்றிக்கண்ணனாகிய சிவபெருமானின் திருவருட்பார்வை எனக்கு வழிகாட்டவும் அந்த வழியே யானும் வந்தடைந்து சிந்தித்து பார்ப்பதற்கு எட்டாத அழகுமிக்க அவனுடைய திருவடிகளை வணங்கி விண்ணுலகம் யாவும் நிறைந்து மண்ணுலகம் யாவும் நிறைந்து அவற்றுக்கு அப்பாலும் பொருந்தி மேம்பட்டு விளங்குபவனே, பொலிகின்ற சுடரொளியாய் உள்ளவனே, அளவுகளையெல்லாம் கடந்து எல்லை என்பது இல்லாதவனே, உன்னுடைய புகழ் சிறப்பை மிக கொடிய தீவினையுடைய அடியேன் புகழ்ந்து பேசும் வழி என்று ஒன்றினை அறிய மாட்டேன். திருச்சிற்றம்பலம்.